யாழ் பல்கலையில் சில விரிவுரையாளர்கள் இரவில் funny thing செய்கிறார்கள். துணைவேந்தர் சி சற்குணராஜா. யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளர்களால் பாலியல் ரீதியிலான தொல்லைகளுக்கு மாணவிகள் முகம் கொடுக்கின்றனர் என துணைவேந்தர் பேராசிரியர் சி சற்குணராஜா மீண்டும் தெரிவித்துள்ளார். துணைவேந்தர் சி சற்குணராஜா சில ஆண்டுகளுக்கு முன் புதிய மாணவர்களை வரவேற்கும் வரவேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதும் யாழ் பல்கலைக்கழகத்தின் சில பேராசிரியர்கள் விரிவுரையாளர்கள் பற்றி குறிப்பிடும் போது மாணவிகள் இவர்கள் சாக்லேட் தந்து கூப்பிடுவார்கள், நம்பி போய்விடாதீர்கள் என்ற கருத்துப்பட குறிப்பிட்டிருந்தார். அதனையே அவர் மீண்டும் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக பால்நிலை ஒப்புரவு மற்றும் சமத்துவத்துக்கான நிலையத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட பால்நிலை ஒப்புரவு மற்றும் சமத்துவம் பற்றிய இரண்டாவது சர்வதேச ஆய்வு மாநாடு பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கில் டிசம்பர் பதினோராம் தேதி நடைபெற்றது. இதில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். பால்நிலை வன்முறைகள் பல்கலைக்கழகங்களிலும் தலைதூக்கியுள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அறுபத்தி ஏழு சதவீதமான மாணவர்கள் பெண்கள். அவர்களுக்கும் பல்வேறு விதமான பிரச்சனைகள் உள்ளன. சில விரிவுரையாளர்கள் இரவு நேரங்களில் அவர்களுக்கு குறுஞ்செய்திகள் அனுப்புகின்றனர். இது சிக்கலான ஒரு பிரச்சனை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
The C G E E is a deterrence. First it came as a deterrence because sex and gender-based violence was rampant in the universities also. Yes. So here in the University of Jaffna, sixty-seven percent of the students are females. They are different, different problem. S M S throwing problem there also. Some lecturers, after being, you know, bored in the night, they send some funny things. So it's a complicated problem. So C G E E try hard, you know, giving awareness. As a mathematician, I am telling, the solving the problem begins with understanding the problem. Understanding the problem is half of the problem, says.
பால் நிலையை முதன்மைப்படுத்துவதற்கான பல்துறை சார்ந்த மற்றும் ஒன்றிணைந்த முன்னோக்குகள் என்ற துணைப்பொருளுடன் நடைபெற்ற விஜோமம் சர்வதேச ஆய்வு மாநாட்டில் பால்நிலை மற்றும் சிறுவர் துஷ்பிரயோகம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலான கண்காட்சி ஒன்றும் திறந்து வைக்கப்பட்டது. இந்த கண்காட்சியில் சிறுவர் துஷ்பிரயோகம் மற்றும் பால்நிலை வன்முறை குறித்த ஐம்பத்தி ஆறு உண்மை சம்பவங்கள் தொடர்பில் விளக்கம் அளிக்கப்பட்டன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பாலியல் துஷ்பிரயோகங்கள் வன்முறைகளால் பெண்கள் தொடர்ந்தும் பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். ஆயினும் அவை தொடர்பான முறையான விசாரணைகளோ சட்ட ரீதியான நடவடிக்கைகளோ இடம்பெறுவதில்லை. அறுபத்தி ஏழு சதவீதமான பெண் மாணவிகளையும் அதிகப்படியான பெண் விரிவுரையாளர்களையும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் கொண்டுள்ளது. ஆனாலும் பல்கலைக்கழகத்தில் செல்வாக்கு செலுத்துவோராக பாலியல் சுரண்டலில் ஈடுபடும் பேராசிரியர்கள் மற்றும் விரிவுரையாளர்களும் அவர்களுக்கு ஆதரவான தரப்பினருமே உள்ளனர். பாலியல் ரீதியிலான பாதிப்புக்குள்ளாகும் மாணவிகள் அவற்றை வெளிப்படுத்துவதற்கு அல்லது நீதி கோருவதற்கு நம்பிக்கையான பொறிமுறை பல்கலைக்கழகத்தில் இல்லை. மேலும் பெரும்பாலான பெண் விரிவுரையாளர்கள் இவ்வாறான பாதிக்கப்படும் பெண்களுக்கு நீதி பெற்றுக் கொடுப்பதற்கு பதிலாக அவற்றை மூடி மறைப்பவர்களாகவே உள்ளனர் அல்லது அவற்றை எதிர்த்து போராடுவதற்கு திறனியற்றவர்களாக உள்ளனர்.